வணக்கங்க. அமுதமுகில் சமையலில் வந்து இன்றைக்கி என்னென்னா கத்திரிக்காய் கடையல். குழம்பு வைக்க லேட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் சட்டுன்னு இதை வச்சு ஃபேஸ்லராக இருந்துக்கிட்டிங்கன்னா, தனியாளாக இருந்துக்கிட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. செம்மையாக இருக்கும். கத்திரிக்காய் அப்படி கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை பீஸ் பீஸாக அரிஞ்சுக்குங்க. பெரிய வெங்காயம் மீடியம் பல்லாரி வந்து ஒரு பத்து வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி எல்லாத்தையும் போட்டு த மண் சட்டியில் அப்படியே வேக வச்சுருவோம். மண் சட்டியை வச்சுட்டு அதில் கொட்டிக்கோங்க.
எல்லாத்தையும் மண் சட்டியில் போட்டுட்டேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, சின்ன குட்டி மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு காரம் சேர்க்கக்கூடாது. நீங்கள் வந்து நாலு மிளகாய் காரத்துக்காண்டி சேர்த்துக்குங்க. இல்லாட்டா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்குங்க. அது காய்கறிக்குள்ளே கிடந்ததுனால தெரியலை. ரெண்டு மிளகாய் போட்டிருக்கேன். அப்புறம் இதை நல்லா கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சோம்புத்தூள், கொஞ்சோண்டு மல்லித்தூள், இவ்வளோ தான் அதில் சேர்க்க வேண்டிய தூள். இதெல்லாம் போட்டு உப்பை கொஞ்சம் போட்டு நம்ம அப்படியே வேக வச்சிடணுங்க. இது கரம் கரம் மசாலா எல்லாம் போடணும்.
கொஞ்சமாக உப்பு, மல்லித்தூள். ம் அப்படியே வெந்தோடனே நான் காமிக்கிறேன். கடைஞ்சி தாளிக்கிறேன்.
மண் சட்டியை வச்சு அந்த கொஞ்சம் தண்ணியிலே வெந்துருச்சுங்க. நான் இறக்கிட்டேன். வேக வச்சதை காமிக்கலைன்னு நினைக்காதீங்க. இறக்கிட்டு இந்த கரண்டிலேயே கிடஞ்சி கொடுத்தோம்னா அது கிடப்பட்டு போயிடும். மத்து வச்சு கடையிறதுக்கு வந்து இது வந்து மண் சட்டி. வேணால் நீங்கள் அப்படி கடையிறதுனா ஒரு சட்டிக்கு மாற்றிக்கிட்டு நல்லா மற்ற வச்சு கடையலாம். நான் லேஸ் லேஸாக அப்படியே நல்லா வெந்துருச்சு. அதனால் அப்படியே நான் அமுக்கி கொடுத்து அப்படியே அதை மசிச்சுக்கிட்டேன். அதாவது கத்திரிக்காய் எல்லாம் கூழ் கூழாக போயிட்டு, அதனால் நான் இப்படி மசிச்சுக்கிட்டேன். மண் சட்டினால் பயமாக இருந்துச்சுன்னு. நீங்கள் வேணால் சட்டியில் மாற்றிக்கிட்டு நல்லா அப்படியே கடைஞ்சிக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு வாட்டி நான் செஞ்சது மாதிரி செய்யுங்க. அதை வேக வச்ச தண்ணி அளவு கொஞ்சமாக இருந்ததுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் க அந்த நம்ம அள்ளி போடையில் வேணால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லாட்டா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இட்லி தோசை இந்த மாதிரி தொட்டுக்கிற மாதிரி நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணியை சேர்த்தே நீங்கள் கடைஞ்சிக்கலாம். வெந்நீரை
பண்ணுறதுக்கு நம்ம கடைஞ்சி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ வந்து சின்ன மண்கடாய் வச்சுருக்கேன் தாளிப்புக்கு. இதில் வந்து எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, எண்ணெய் நல்லா வெடிக்கட்டும்.
கடுகும் உளுந்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு நாலு பல் பூண்டு தட்டியிருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். வாசமாக இருக்கும். கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா பூண்டு வந்து கொஞ்சம், ஏன்னா நம்ம ஊற்றினோடனே கொஞ்சம் கிண்டினோடனே இறக்க போகிறோம் வேக வச்ச கடையில்னால, அதனால் பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும். அந்த வாசம் வர்ற வரையும் நம்ம வதக்கணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பூண்டு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், பார்க்கையிலே தெரியும். இப்போ வந்து நம்ம கடையில் இதோட சேர்த்துக்குவோம்.
இப்படியே நீங்கள் கிண்டிகிட்டு இருக்க கூட அந்த கடையல் பண்ணோம் இல்லையா மண் சட்டி, அதில் கொஞ்சோண்டு தண்ணியை அப்படியே அலசி அதோட ஊற்றி சேர்த்துக்கிட்டு நல்லா கொல கொலப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நான் சாதத்துக்காண்டி இப்படி கெட்டியாக பண்ணேன்.
அருமையான கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆகிடுச்சு. நான் இறக்கி வச்சு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இந்த கத்திரிக்காய் கடையில் அடிக்கடி ஐயர் வீட்டிலலாம் செய்வாங்கங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து நான் வந்து சாதத்தில் போட்டு இன்றைக்கி சாப்பிட போகிறேன். அதனால் கொஞ்சம் கொ கொல கொழப்பு கம்மியாக எடுத்துக்கிட்டேன். இது நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு. நீங்கள் வந்து மறக்காமல் பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் தோசைக்கு போட்டுக்கலாம். அப்போ கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக சட்னியோட கொஞ்சம் கெட்டியாக அப்படி எடுத்துக்கோங்க. செம்மையாக இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி நான் செஞ்சது மாதிரி செஞ்சு பாருங்கள், அப்புறம் அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு பேச்சுலராகவோ தனியாகவோ தங்கியிருக்காங்களோ, இல்லை ஊருக்கு போயிட்டு வந்து ஒன்றுமே இல்லையா, காய் கத்திரிக்காய் மட்டும் தானே கிடக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இருக்கையிலலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. இது சொட்டுக்கையே சே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் கண்டிப்பாக நீங்கள் ஒரே ஒரு முறை செய்யுங்க. நான் எல்லோரும் ஒரு மாதிரி செஞ்சுருப்பாங்க, நான் ஒரு மாதிரி செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களை பாருங்கள், இறக்கி வச்சு நான் காமிக்கிறேன்.
இப்போ தட்டில் சாதம் வச்சு நம்ம கத்திரிக்காய் கடையில் கொஞ்சமாக வச்சு சிம்பிளான சாப்பாடை தான் முருங்கைக்கீரை சுண்டியிருக்கோம். இப்படி பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னாங்க தட்டு சோறே காலியாயிருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் இதே ஒரு முறை இதே மாதிரி ஒரு அப்பளம் அது இதுன்னு சிம்பிளாவோட சாப்பிட்டாலாம். வெறுமனையே சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சும்மா சாப்பிடவும் அவ்வளோ அருமையாக இருக்கும். மறக்காமல் பிடிச்சா இதே மாதிரி செய்யுங்க.